அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கு நட்சத்திர வரிசைகளில் ரோஹிணி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். ரோஹிணி அப்படின்னாலே இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னாலே இந்த தாய் மாமங்கள்லாம் கொஞ்சம் பதஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. உடனே ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க, சார் இந்த மாதிரி எங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, பையன் பிறந்திருக்கான், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, இல்லை என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கான் பையன், எப்படி சார் இருக்கும்? தவிர்க்க முடியாத கொஸ்டினாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மெயின் செட்டு கிருஷ்ணர் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தாரு, தாய் மாமனை வதம் பண்றதுக்காக பிறந்தாரு ரோஹிணி நட்சத்திரத்துல அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம அடிமனசுல பதிச்சு வச்சிருக்கோம். அதனால உடனே ரோஹிணி நட்சத்திரத்துல ஒரு பையன் பிறந்துட்டா தாய்மாமனுடைய முதல் கொஸ்டின் இதுதான், எப்படி சார் இருக்கும் தாய்மாமனுக்கு? மேலே சொல்றேன், நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு கிருஷ்ணர் எதுக்கு பிறந்தாருங்கய்யா அப்படின்னு. கிருஷ்ணர் எதுக்கு பிறந்தாரு? கம்சன் எப்படிப்பட்டவன்? ஒரு அசுர குலத்துல தோன்றி ரொம்ப தர்ம நியாயங்களை மீறி அவ்வளவு பாவங்களை செஞ்சுக்கிட்டு இருந்த கம்சனை வதம் பண்றதுக்காக, புராணத்துல வர்ற கதை இது, வதம் பண்றதுக்காக கிருஷ்ணர் அவதரிக்கிறார் ரோஹிணி நட்சத்திரத்துல. ஆவணி மாசம் அஷ்டமி திதியில எல்லாம் பாருங்க, ஆவணி மாசம் அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ண பரமாத்மா பிறக்கிறார் கம்சனை வதம் பண்றதுக்காக. நான் சொல்லுவேன், தாய்மாமனை வதம் செய்ய வந்தார் கிருஷ்ணர் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்து அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த கம்சன் மாதிரி நீங்க இருக்கீங்களா? அப்படி கம்சன் மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா நீங்க பயப்படலாம். ரோஹிணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ பையன் பிறந்திருக்கான் அப்படின்னா நீங்க கம்சன் மாதிரி இருந்தீங்கன்னா பயப்படணும் கண்டிப்பா. உங்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்துல ஒரு பையன் பிறந்துட்டான், அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ மாப்பிள்ளையா வந்து பிறந்துட்டான் அப்படின்னா தாய்மாமன்கள் சரியான வழியில போகணும். தவறான வழியில போனா கண்டிப்பா தண்டனை இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால நீங்க உங்களுடைய பாதையை நேர் வழியில போற மாதிரி வச்சுக்கணும். அதுக்காக அச்சப்பட தேவையில்லை. ரோகிணியில ஒரு குழந்தை தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ பிறந்துருச்சு அப்படின்னாலே தாய்மாமன்கள் நேர் வழியில நடக்கணுங்கிறது தான் தாத்பரியம். அந்த விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க.
மற்றபடி இந்த ரோகிணி நட்சத்திரோடைய சிறப்பு குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸரியாக இருப்பாங்க. ரொம்ப வசதி குறைவு, எதுலேயுமே வசதி குறைவாக இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் ஒரு சுகவாசியாக இருக்கணும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸு ரொம்ப ஆடம்பரமாக உடைய உடையிறதெல்லாம் அவங்க தான். அலங்கார பிரியன்னு சொல்கிறது மேக்கப். அது பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ரோகிணியில் பிறந்துருச்சுனாலே மேக்கப் சென்ஸ் அதிகமாக இருக்கும். தன்னை அலங்காரம் செஞ்சுக்கிறது கிருஷ்ணர் மாதிரி தான். எப்படின்னா அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொய் சொல்கிறது, விளையாட்டாக பொய் சொல்கிறது, ஜாலிக்காக பொய் சொல்கிறது, சின்ன சின்ன கள்ளத்தனம் பண்ணுறது, கிருஷ்ணர் மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுறது, பொழுதுபோக்கா டைம் பாசிங்காக சிரிப்புக்காக. ஸோ இந்த மாதிரி குணாதிசயங்கள்லாம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். அலங்கார பிரியராக இருப்பாங்க. உடை அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடணும், சுவையாக சாப்பிடணும், சுவையான உணவுகளை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் வசதி இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், எல்லாத்துலேயும் ஒரு பாதுகாப்பு இருக்கணும், அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு இயற்கையிலே நல்ல வருமானத்தை கொடுத்துருது. ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு இயற்கையிலே வருமானம், அவங்களுக்கு வாழ்க்கை வந்து அவங்க நினச்ச மாதிரியே அந்த அவங்க என்ன எப்படி நினைக்கிறாங்களோ சௌகரியமாகவே அமைஞ்சிக்கிட்டு வருது. அதில் நிறைய பார்த்துட்டேன். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் எண்ணப்படியே எல்லாத்துலேயும் வசதிகரமாக வாழ்க்கை அமைஞ்சு போயிடுது. அதுதான் ஒரு பெரிய பியூட்டி. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க கடந்த பிறவியில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க புத்தியை தன்னுடைய நாலேஜை மற்றவங்களுக்கு பயன்படுத்தாமல் விட்டவங்க. இது புதன் கர்மா. நட்சத்திரம் ரோகிணி, சந்திரனுடைய நட்சத்திரம், வாங்கியிருக்க கர்மா வந்து புதனோட கர்மா. அப்போ புதன் கர்மானாலே புத்தியை மற்றவங்களுக்காக பயன்படுத்தாம விடுறது போன பிறவியில். இந்த பிறவியில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வளர்ச்சி முன்னேற்றத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். நல்லா படிச்சிருப்பாங்க, படிப்பை தடை பண்ணும். ஃபஸ்ட்டு ப கையை வைக்கிறதே படிப்பில் தான் கையை வைக்கும். இந்த பிறவியில் அவங்க ஒரு எய்ம் பண்ணி படிப்பாங்க, ஆனால் அது கிடைக்காது. வேற எதுக்கு போகிற படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை படிக்கிறதே நூற்றுக்கு எழுபத்தைந்து சதமான பேர்களுக்கு வந்து படிப்பு நின்று விடுகிறது புதன் கர்மாவில் பிறக்கிறவங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க படிக்கிறாங்க, ஆனால் அவங்க விருப்பப்பட்டது படிக்க முடியலை, இல்லை படிப்பில் தடை வருது, ஏதோ ஒரு வகையில் தடை வந்துடுது. சராசரி கல்வி தான் படிக்கிறாங்க. ஒரு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்போட நீக்கிற ஆளாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் மூன்றாம் வகுப்பு நாலாம் வகுப்போட முடிச்ச ஆள்லாம் இருக்குது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில். கல்வியில் தடை இருக்கா? ஆனால் ஆமாம் மூணாம் வகுப்பு தான் சார் படித்தேன் அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் நான் படிக்கவே இல்லை சார் அப்படிம்பாங்க.
அப்போ இந்த புதன் கர்மாவானது கல்வியை தடுக்கிறது. போராடி தான் படிக்கணும். அவங்க படிக்கிறதுக்கு பெரிய ஃபைட்டு எல்லாம் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் படிப்பு தடைப்பட்டு கொண்டிருக்கும். அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரோகிணியில் இருக்க பிள்ளைங்களை பெற்றவங்க மோட்டிவேஷன் பண்ணி படிக்க வைக்கணும். நல்ல நாலேஜாக இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் பள்ளிக்கூடம் படி பள்ளிக்கூடம் போகிறதுக்கு இல்லை ஏதோ ஒரு வகையில் சில தடங்கல்கள் ஏற்படலாம். அதில் கவனமாக இருங்க. எந்த வீட்டில் இடதுகை பழக்கம் இருக்குன்னு பாருங்கள். இந்த ரோகிணி பிறந்திருக்குன்னா அது வம்சத்தில் இடதுகை லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இன்டர் கேஸ் மேரேஜ் நடந்திருக்கும். கலப்பு திருமணம், காதல் திருமணம் அந்த வம்சத்தில் இருந்திருக்கும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. மூளை வளர்ச்சி குறைந்தவங்க அந்த வம்சத்தில் இருப்பாங்க. தோல் நோய் உள்ளவங்க, ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க இருப்பாங்க. மாற்றாந்தாய் வளர்ப்பில் இருப்பாங்க இந்த வம்சத்தில். வம்சம்னா ரத்த சொந்தம், அம்மா வழி அப்பா வழி ரெண்டையுமே பார்த்துக்கலாம். மூணு தலைமுறை கணக்கு. மாற்றாந்தாய் வளர்க்குற ஒரு சுச்சுவேஷன்ல அந்த வம்சத்தில் யாராவது வளர்ந்துருப்பாங்க. விவாகரத்து பண்ணுறவங்க சட்டப்படி விவாகரத்து பண்ணி விவாகரத்து வாங்கிக்கிறது. இந்த மாதிரி ஒரு பாதிப்புள்ள வீட்டில் தான் இந்த ரோகிணி பிறக்கும். நம்ம இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஒரு வீட்டில் ரோகிணி இருக்குனாலே கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போய்க்கணும். ஏன்னா சட்டப்படி விவாகரத்து பெறுகிறவர்கள் இந்த வம்சத்தில் இருக்கான்னு சொல்லிட்டோம்னா கணவன் மனைவி சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்துக்கணும். அப்போ ஜாதகருக்கு வந்து எப்படி இருக்கும், நாலேஜ் ரொம்ப அறிவாளியாக இருப்பார். கம்யூனிகேஷன் ரொம்ப மற்றவங்களை பிரெயின் வாஷ் பண்ணுற அளவுக்கு பேசுறது, அந்த மாதிரி பேச்சு திறமை நல்லா இருக்கும். அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் உங்கள் புத்தியை பயன்படுத்தணும். அதுதான் கர்மா கழிகிறதுக்கான ஒரு வழி, வேறு வழியே இல்லை. இந்த புதன் கர்மாவுக்கு மட்டும் உங்கள் புத்தியை மற்றவங்களுக்கு பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்க தடைகள்லாம் நீங்கிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். அதுக்கு சிறந்த பரிகாரம்னு பார்த்தோம்னா டீச்சிங் எடுத்துக்கணும். டீச்சிங் எடுத்ததை உங்கள் நாலேஜை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஷேர் பண்ணுவீங்க. நான் பார்த்துட்டு இந்த புதன் கர்மா வாங்குறவங்களுக்கு இயற்கையாகவே இந்த ஆசிரியர் பணி அமைஞ்சு போகுது, அதுவும் நடக்குது. நீங்கள் ஆசிரியராக தான் ஆசிரியராக தான் இருக்கணுங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆசிரியராக தான் சார் இருக்கேன் அப்படிம்பாங்க. ரொம்ப சிறப்பு. படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி பண்ணுறது, ஆசிரியராக இருக்கிறது, டியூஷன் எடுக்கிறது, ஜோதிடர், எங்களை போட்டு ஜோதிடர்களுக்கும் இந்த புதன் கர்மா இருக்கும். அப்போ ஜோதிடர் நல்ல வார்த்தை சொல்கிறது மற்றவங்களுக்கு. டீச்சர்ஸு மார்க்கெட்டிங் லைனில் பிச்சு பின்னி படல் எடுப்பாங்கன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மார்க்கெட்டிங் விட்டோம்னா சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. கேமரா, ஃபோட்டோகிராஃபி, டப்பிங், Network, multi level marketing, online work, பட்டா சிட்டா, ஜெராக்ஸு, ஸ்டேஷ்னரி, பத்திரப்பதிவு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூட்டபுளான கர்மா உங்களுக்கு பிஸ்னஸாக இருக்கும், தொழிலாக அமையும். அதே நேரத்தில் கர்மாவையும் கழிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வேலைகள்லாம் இவங்க எடுத்து பார்த்தாங்கன்னா கர்மாவும் கழியும், வருமானத்துக்கு வருமானம், கர்மாவுக்கு கர்மாவை கழிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி துறைகளை எடுத்துக்கோங்க. ரோகிணி இசைத்துறை, மளிகை கடை வைக்கலாம், காய்கறி கடை வைக்கலாம், விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த துறைகள். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க உங்கள் புத்தியை எந்த வகையிலையாவது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயம், நல்ல விஷயம் ஒருத்தருக்கு நடக்க போகுது உங்களுக்கு தெரிய வந்தால் அதை உடனடியாக சொல்லணும். ஆரம்ப கட்டத்திலேயே நான் இந்த புதன் கர்மா பற்றி விரிவாக போட்டிருக்கேன், பொதுவாக போட்டிருந்தேன். இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு மட்டும் தனிப்பட்ட வீடியோ இது. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தயவு செய்து மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் நாலேஜை ஷேர் பண்ணுறீங்களோ, அதாவது மற்றவங்களுக்கு உங்கள் நாலேஜை கொடுத்து ஷேர் பண்ணி அவங்கள வளர்த்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வளருவீங்க. அதில் கவனமாக இருங்க. அடுத்த வளர்ந்துட்டா என்ன ஆகுறதோ அப்படின்னு நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்ல சொல்ல டீச் பண்ண பண்ண தான் உங்களுடைய வளர்ச்சியே இருக்குது. அது வரைக்கும் உங்களை வளர விடாமல் இந்த கர்மாவானது அமுக்கி வச்சிருக்கும். படிப்பு இருக்கும், திறமை இருக்கும், ஆனாலும் அது கேட்ட அங்கீகாரம் இல்லாமல் இருக்கும், வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், படிப்புக்கேற்ற வேலை இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த உங்கள் நான் புத்தியை ஷேர் பண்ண ஷேர் பண்ண இந்த தடைகள்லாம் நீங்கி நீங்கள் டாப்புக்கு வந்துடுவீங்க. ஒருத்தரை வளர்த்து விட்டீங்கன்னா நீங்கள் வளர்ந்துருவீங்க. அதில் வந்து கவனமாக இருங்க. தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நின்ற பெருமாள் வழிபாடு சிறப்பு. நின்ற பெருமாள் வழிபாடு, இப்போ திருப்பதியிலலாம் பெருமாள் நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதி நின்றுக்கிட்டு இருக்க பெருமாள் கோயில் எதாக இருந்தாலும் பார்த்து ஒரு நமஸ்காரத்தை போடுங்க. காளி வழிபாடு ரொம்ப நல்லது. காளி தேவி வழிபாடு சிறப்பு. திருநங்கைகளுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. திருநங்கைகளை பார்த்தால் அவங்களுக்கு உங்க கையில கிடைச்சதை கொடுங்க. அவங்கள அவமானப்படுத்தாதீங்க. எதையும் நேருக்கு நேராக பேசணும். நீங்க ஆளை போக விட்டு பின்னாடி பேசக்கூடாது. அந்த பழக்கம் உங்களுக்கு இருக்கும், அதை தவிர்த்துக்கணும். பேட்டன் ரைட் எதுக்குமே வாங்கக்கூடாது. ராயல்ட்டி, பேட்டன் ரைட்டுன்னு உங்கள் கண்டுபிடிப்புகளுக்கு நீங்கள் வாங்கக்கூடாது. புத்தியை மற்றவங்களுக்கு பயன்படுத்துங்க, நீங்கள் டாப்பில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அடுத்து ஒரு நட்சத்திரத்தோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.